Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி காளான் பெப்பர் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த kalan pepper masala பார்த்திங்கன்னா சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். வெரைட்டி ரைஸுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த காளான் பெப்பர் மசாலா வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த காளான் பெப்பர் மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ்வில் கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடானதும் 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு 2லேருந்து 3 நிமிஷம் போல் இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா செவந்து வறுப்பட்டுருச்சு, நல்லா வாசம் வருது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆறுனதுக்கப்புறம் இதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ கடாயில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகுளுத்தம் பருப்பு, 2 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சது கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு. இப்போ இதில் 3 பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம் வெங்காயத்தோட. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம காளான் சேர்த்துக்கலாங்க. 200 கிராம் அளவுக்கு காளானை சுத்தப்படுத்திட்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ காளானை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வெங்காயத்தோட மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த காளானுக்கு தேவைக்கேற்ப உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்க்குறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மேலே மூடி போட்டு நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் மிதமான தீயிலே நல்லா வதங்கி வரட்டும். தண்ணிலாம் எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க, காளான்லேயே தண்ணி விடும். இப்போ ஒரு 3 நிமிஷம் போல் காளானை வதக்கி எடுத்துருக்கேன். இப்போ நல்லா காளான் தண்ணி விட்டு நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இந்த டைமில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்ச மிளகுத்தூள், சோம்பு, மிளகு, சீரகம் வறுத்தம் பார்த்திங்களா, அது நல்லா பவுடரை அரைச்சிட்டு அந்த பவுடர் எல்லாத்தையும் நான் சேர்த்துருக்கேங்க. இப்போ எல்லா பவுடரையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு 1 நிமிஷம் போல் அப்படியே வேக விடுங்க. இப்போ 1 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்மளுடைய காளான் மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் ஆட் பண்ணுறேன். இப்போ லெமன் ஜூஸ் சேர்த்ததுக்கப்புறம் பொடியாக நறுக்குன மல்லித்தழையும் இதோட சேர்த்துக்கலாங்க.
இப்போ மல்லித்தழை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய காளான் பெப்பர் மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சுவையாக இருந்ததுங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், காளான் வாங்கினீங்கன்னா நீங்கள் எத்தனை முறையில் ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி காளான் பெப்பர் மசாலா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். அதோட பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்திக்கு, வெரைட்டி ரைஸு எல்லாத்துக்கும் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இந்த காளான் பெப்பர் மசாலாவை வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.